தலைமைக் குரு இவையெல்லாம் உண்மைதானா? என்று கேட்டார். அதற்கு ஸ்தேவான் கூறியது சகோதரரே, தந்தையரே, கேளுங்கள். நம் தந்தையாகிய ஆபிரகாம் காரான் நகரில் குடியேறும் முன்பு மெசொப்பொத்தாமியாவில் வாழ்ந்து வந்தபோது மாட்சிமிகு கடவுள் அவருக்குத் தோன்றி நீ உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தாரிடமிருந்தும் புறப்பட்டு நான் உனக்குக் காண்பிக்கும் நாட்டிற்குச் செல் என்று கூறினார். அதன்பின் அவர் கல்தேயருடைய நாட்டைவிட்டு வெளியேறி காரான் நகரில் வந்து அங்குக் குடியிருந்தார். அவருடைய தந்தை இறந்த பின்பு நீங்கள் இப்போது குடியிருக்கும் இந்நாட்டிற்குக் கூட்டி வந்து இங்குக் குடிபெயரச் செய்தார். இங்குக் கடவுள் அவருக்கு ஒரு அடி நிலம்கூட உரிமையாகக் கொடுக்கவில்லை. அவருக்குப் பிள்ளையே இல்லாதிருந்தும் இந்த நாட்டை அவருக்கும் அவருக்குப் பின்வரும் அவர் வழிமரபினருக்கும் உடைமையாகக் கொடுக்கப் போகிறேன் என்று கடவுள் வாக்குறுதி கொடுத்தார். மேலும் அவர் தம் வழிமரபினர் வேறொரு நாட்டில் அந்நியராய்க் குடியிருப்பர். 400 ஆண்டுகள் அவர்கள் அங்கே அடிமைகளாய்க் கொடுமைப்படுத்தப்படுவார்கள் என்று கடவுள் கூறியிருந்தார். அவர்கள் அடிமை வேலை செய்யும் நாட்டுக்குத் தண்டனைத் தீர்ப்பு வழங்குவேன். அதற்குப் பின் அவர்கள் அங்கிருந்து வெளியேறி இவ்விடத்திற்கு வந்து என்னை வழிபடுவார்கள் என்றும் அவர் உரைத்துள்ளார்.